சங்கீதம் தொண்ணூற்றி ஓராது அதிகாரம் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சருவ வல்லவருடைய நிழலில் தங்குவான் நான் கத்தரி நோக்கி நிறன் அடைக்கலம் என் கோட்டை என் தேவன் நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்வேன் அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பு வைப்பார் அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார் அவர் செட்டிகளின் கீழே புகுவாய் அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் ஆகும் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாலாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் வரனை காண்பாய் எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான பத்திரை உனக்கு தாவரமாக கொண்டாய் ஆகையால் பொல்லா பொண்ணுக்கு நீரிடாது வாதை உன் கூடாரத்தை அணுகாது உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய் அவன் என்னிடத்தில் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன் என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலேயே வைப்பேன் அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான் நான் அவனுக்கு மறு உத்தரவு அல்ல செய்வேன் ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி இன்று சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்